Dasavatharam படத்தில் நடித்து பிரபலமான நடிகை மல்லிகா ஷெராவத் ஒஸ்தி, பாம்பாட்டம் போன்ற படங்களில் நடித்துள்ளார். இவர் தற்போது தனக்கு ஒரு நடிகர் பாலியல் தொல்லை தந்ததாக ஒரு தகவலை வெளியிட்டு உள்ளார். மலையாள பட உலகில் நடிகைகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டதாக சமீபத்தில் தொடரப்பட்ட வழக்கினை தொடர்ந்து பல நடிகைகள் தங்களுக்கு நேர்ந்த பாலியல் தொல்லைகள் பற்றி சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் நடிகை மல்லிகா ஷெராவத் வெளியிட்டுள்ள தகவலில், சினிமாவில் நான் நடிக்க வந்த நாட்களில் நிறைய கொடுமைகளை எதிர்கொண்டேன். அப்போது ஒரு படத்தின் படப்பிடிப்புக்காக படக்குழுவினருடன் துபாய் சென்று இருந்தேன். அது மிகப்பெரிய செலவில் எடுக்கப்பட்ட படம் என்பதால் துபாயிலேயே சில நாட்கள் தங்க வேண்டிய சூழ்நிலை. அப்போது ஒரு பெரிய ஹீரோ என்னை மிகவும் துன்புறுத்தினார். நான் ஹோட்டலில் தங்கியிருந்த போது அந்த ஹீரோ நள்ளிரவில் எனது அறை கதவை தட்டினார். மேலும் அவர் தொடர்ந்து பலமாக தட்டியதால் அவர் கதவை உடைத்து கொண்டு உள்ளே வந்து விடுவாரோ என்று பயந்தேன். அதற்கு பிறகு நான் அந்த ஹீரோவுடன் வேறு படங்களில் நடிக்கவே இல்லை என்று கூறிய நடிகை மல்லிகா ஷெராவத் கடைசி வரை அந்த ஹீரோவின் பெயரை வெளியிடவில்லை.